ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் குடும்பத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கேஸை பற்ற வச்சாச்சு. கேஸ் பற்ற வச்சுக்கலாம். குக்கரில் கடலைப்பருப்பு ரெண்டு கிண்ணம், ஒரு கிண்ணம் துவரம்பருப்பு போட்டு கழுவி நாலஞ்சு விசில் போட்டு இறக்கிடலாம். அதுக்கப்புறம் எப்படி செய்கிறது காமிக்கிறேன் வாங்க. கேஸ் பற்ற வச்சாச்சு. கேஸ் பற்ற வச்சுட்டு கேஸ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கத்திரிக்காய் கூட்டுக்கு எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சோடனும் கொஞ்சம் கடுகு, கடுகு கொஞ்சம் கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரியணும். பொரியாமல் போட்டால் கசக்கும். கடுகு பொரிஞ்சிச்சு. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தூக்க வச்சுக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா விதைக்கலாம். இது வந்து கத்திரிக்காய் கூட்டு. கத்திரிக்காய், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு. துவரம்பருப்பு கடலைப்பருப்பையும் ரெண்டுத்தையும் வேக வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு கிண்ணம் கடலைப்பருப்பு, ஒரு கிண்ணம் துவரம்பருப்பு, ரெண்டுத்தையும் நாலஞ்சு விசில் போட்டு தனியாக வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கத்திரிக்காய்க்கு இது ரெடி பண்ணுறோம். வெங்காயம் விதங்கிடுச்சு. தக்காளி ரெண்டு பழம் தக்காளி போட்டாச்சு. தக்காளி விதங்கணும். வெங்காயம் தக்காளி விதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை சூப்பராக விதங்கிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுக்கிறேன் சின்ன சின்னதாக. அது வெங்காய தக்காளியில் போட்டு விதைக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காரக்குழம்புக்கு இது நல்லாயிருக்கும். காரக்குழம்பு வச்சுட்டு இது கூட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா விதங்கிடுச்சு. இப்போ வந்து தேவையான பொருட்கள்லாம் போட்டுக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் உப்பு, தேவைக்கேற்ற உப்பு, இப்போ வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு டேபிள் ஸ்பூன், நாலு டீஸ்பூன். கொஞ்சம் மண் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன். நல்லா விதைக்கணும் எல்லாத்தையும். கொஞ்சம் மஞ்சாத்தூள். நல்லா விதக்கட்டும். காயிலே விதங்கினா தான் எல்லாமே இது நல்லாயிருக்கும். சூப்பராக செஞ்சு பாருங்கள். நான் செய்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். த விதங்கிடுச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகிறதுக்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. வெந்த உடனே பார்க்கலாம். அதுக்கு மசாலா பாருங்கள். தேங்காய் கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகாய், சீரகம் ஒரு ஸ்பூன், நாலஞ்சு பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு மழை மழை அரைச்சி அந்த காயில் சேர்க்கலாம். இது பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு, சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ வந்து வேக வச்சுக்கிற பாருங்கள், கடலைப்பருப்பு துவரம்பருப்பு வேக வச்சுட்டு அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப விசில் கொடுக்காதீங்க, குழ குழன்னு ஆகிடும். ஒன்று ரெண்டு மாதிரி இருக்கட்டும். கூட்டு ரெடி ஆகிடுச்சு. தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். கூட்டு ரெடி. அப்பளம் கடலைப்பருப்பு கூட்டு பார்த்துருப்பீங்க, இது வந்து கத்திரிக்காய் கூட்டு. சூப்பராக இருக்கா? ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து சூப்பர் குடும்பத்தில் கூட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். பாய்.